குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு ஏழாம் வகுப்பு கணக்கு பாடத்துல ரெண்டாவது பாடமான அளவைகள் பாடத்துல வரக்கூடிய பயிற்சி ரெண்டு புள்ளி ஒண்ணுல இருக்கக்கூடிய கணக்குகளை பார்க்கலாம். இது ஃபுல்லாவே இணைகரம் பற்றிய கணக்குகள் பார்க்கலாமா? கேள்வி ஒன்று, கீழ்கண்ட படங்களில் கொடுக்கப்பட்டுள்ள இணைகரங்களின் பரப்பளவையும் சுற்றளவையும் காண்க. ரெண்டு படம் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு படத்தோட பரப்பளவும் சுற்றளவும் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பார்க்கலாம். நீங்க படிச்சிருப்பீங்க, இணைகரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா அடிப்பக்கம் பெருக்கல் உயரம். அடிப்பக்கம் அப்படின்னு சொன்னா பேஸ் இங்கிலீஷ்ல, அதனால பி அப்படிங்கிற சிம்பிள் போடுவோம். உயரம் அப்படின்னா ஹைட், அது ஹெச். அப்ப ஃபார்முலாவா சொல்லும்போது இணைகரத்தின் பரப்பளவு பிஹெச் சதுர அலகுகள். பரப்பளவு எல்லாத்துக்குமே சதுர அலகுகள் சொல்லணும். இந்த ஃபார்முலா ஒன்றை தான் நம்ம பயன்படுத்தி இதில் இருக்கக்கூடிய எல்லா கணக்குகளையும் செய்ய போறோம். முதல் கணக்கு பாருங்க. அடிப்பக்கம் பதினோரு சென்டிமீட்டர். இந்த அடிப்பக்கம் பதினோரு சென்டிமீட்டரா இருந்தா இதோடைய மேல் பக்கம் பாருங்க, அதுவும் பதினோரு சென்டிமீட்டர் தான். அதாவது ஒரு இணைகரத்துக்கு எதிர்பக்கங்கள் சமமாக இருக்கும். சரியா? இந்த பக்கம் நாலு சென்டிமீட்டர்னா இந்த பக்கமும் நாலு சென்டிமீட்டர். அப்போ நடுவுல டாட் டாட்டா கொடுத்துருக்கே, அது என்ன? அதுதான் இந்த ரெண்டு இணை பக்கங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய உயரம். இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் இந்த நீளமான பக்கத்துக்கு இடையில இருக்கக்கூடிய உயரத்தை மூணு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ பரப்பளவு கண்டுபிடிக்க அடிப்பக்கமும் அதோடைய உயரமும் போதும். சுற்றளவு கண்டுபிடிக்க இந்த நாலு பக்க அளவுகளை கூட்டினா போதும். இந்த கணக்கோட ஆன்சர் நோட்டில் பார்க்கலாமா? இந்த படத்திலிருந்து அடிப்பக்கம் பதினோரு சென்டிமீட்டர், அந்த அடிப்பக்கத்தில் வரைஞ்சிருக்கக்கூடிய உயரம் மூணு சென்டிமீட்டர். இணைகரத்தின் பரப்பளவு ஃபார்முலா ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். இணைகரத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு பிஹெச் சதுர அலகுகள். பி இருக்கக்கூடிய இடத்துல பிக்கான வேல்யூவை போடணும். பிஹெச்னா பி இன்டு ஹெச்னு அர்த்தம். சரியா? ரெண்டு இங்கிலீஷ் லெட்டர்ஸை மேக்ஸில் சேர்த்து போட்டோம் அப்படின்னா அங்கே பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். பி பி வந்து பதினொன்று, அப்போ பதினொன்று பெருக்கல் ஹெச் மூணு. பதினொன்று பெருக்கல் மூணு எவ்வளவு? முப்பத்தி மூணு. ஓகேவா? அப்போ முப்பத்தி மூணு சதுர அலகுகள் போட்டோம்ல. இந்த கணக்குல என்ன அலகு யூஸ் பண்ணிருக்காங்க? சென்டிமீட்டர். அப்போ சதுர சென்டிமீட்டர். அலகுகள் இருக்கக்கூடிய இடத்துல அது என்ன அளவோ அந்த அலகை போடணும், அவ்வளவுதான். ம் இணைகரத்தின் சுற்றளவு, இந்த இணைகரத்தோட சுற்றளவு கேட்டிருக்காங்க. ஒரு பக்கம் பதினொன்னுனா அதோட ஆப்போசிட் சைடும் பதினொன்று, இன்னொரு பக்கம் நாலு கொடுத்தாங்க, அதோட ஆப்போசிட் சைடும் நாலு. எல்லாத்தையும் கூட்டுங்க. பதினொன்று பதினொன்று நாலு நாலு, நாலு ப்ளஸ் நாலு எட்டு, ஒன்று ஒன்பது, பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு, முப்பது கிடச்சுதா? முப்பது சென்டிமீட்டர். பரப்பளவுக்கு மட்டும்தான் சதுர அப்படிங்கிறத போடணும். சுற்றளவு வரும்போது அந்த அலகு மட்டும்தான் போடணும். முப்பது சென்டிமீட்டர். ஓகேவா? இதுலயே இப்ப ரெண்டாவது கணக்கை பார்க்கலாம். இந்த கணக்குல அடிப்பக்கம் பதிமூணு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் ஏழு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, உயரம் பத்து சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இதுல இந்த பதிமூணு அடிப்பக்கமா எடுக்கணுமா ஏழு அடிப்பக்கமா எடுக்கணுமானா இந்த கணக்குல ஏழு தான். ஏன் அப்படின்னு உங்களுக்கு சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. இந்த பக்கத்துக்கும் இதோட ஆப்போசிட் சைடு பக்கத்துக்கும் தான் உயரம் கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு பக்கத்தை இணைக்கக்கூடிய உயரத்தை தான் எடுக்கணும், அதோடைய பக்கத்தை தான் எடுக்கணும். இந்த கணக்குல பாருங்க, பதினொன்னு அடிப்பக்கமா எடுத்தோம். அந்த அடிப்பக்கத்தை இணைக்கக்கூடிய உயரம் பாருங்க, அதுக்கு நேர மேல இருக்கக்கூடிய பக்கம். இந்த இணைப்பக்கத்துக்கான உயரம் மூணு சென்டிமீட்டர். அப்போ இந்த பக்கத்தையும் அதோட உயரத்தையும் தான் எடுக்கணும். அப்போ இங்க அடிப்பக்கம் ஏழாகவும் உயரம் பத்தும் எடுக்கணும். சரியா? செய்யலாமா? அடிப்பக்கம் பி ஈக்குவல் டு ஏழு சென்டிமீட்டர், உயரம் ஹெச் ஈக்குவல் டு பத்து சென்டிமீட்டர். இணைகரத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு பிஹெச் சதுர அலகுகள். கண்டிப்பா ஃபார்முலா எழுதிதான் கணக்கு செய்யணும். பிக்கு நேரே ஏழு, ஹெச்சுக்கு நேரே பத்து. அப்ப ஏழு பத்து பெருக்குனா எழுபது, எழுபது சதுர சென்டிமீட்டர். அலகு வந்து சென்டிமீட்டர். பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப சுற்றளவு, இணைகரத்தின் சுற்றளவு ஈக்குவல் டு நாலு பக்க அளவையும் கூட்டினா அதுதான் சுற்றளவு, சுற்றி உள்ள அளவு சுற்றளவு, அவ்வளவுதான். அப்போ ஒரு பக்கம் ஏழுனா அதோட இன்னொரு ஆப்போசிட் சைடு ஏழு, ஒரு பக்கம் பதிமூணுன்னா அதோட ஆப்போசிட் சைடு பதிமூணு. எல்லாத்தையும் கூட்டணும்னா எவ்வளவு கிடைக்குது? நாற்பது. அப்போ சுற்றளவு நாற்பது சென்டிமீட்டர். ரெண்டாவது கேள்வி, விடுபட்ட விவரத்தை காண்க. அதுல மூணு கேள்வி கொடுத்திருக்காங்க. முதல் கேள்வி, அடிப்பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர், உயரம் ஐந்து சென்டிமீட்டர். எது விடுபட்டிருக்கு? இந்த காலம். இந்த காலத்துல என்ன இருக்கு? பரப்பளவு. அடிப்பக்கமும் உயரமும் கொடுத்துக்கிட்டு பரப்பளவு கேக்குறாங்க. கொஞ்சம் முன்னாடி தான் இந்த கணக்குகளை செஞ்சோம், ரொம்ப ரொம்ப ஈஸி. அடிப்பக்கமும் உயரமும் கொடுத்திருந்தா ரெண்டையும் பெருக்கும் போது பரப்பளவு கிடைக்கும். ஃபார்முலா எழுதி கணக்கு செய்யலாமா?
கணக்குல என்ன கொடுத்துருந்தாங்களோ அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிக்கணும். அடிப்பக்கம், அடிப்பக்கத்தை என்னன்னு சொல்லுவோம்? பி அப்படின்னு குறிப்போம். அடிப்பக்கம் B equal to eighteen centimetre. உயரத்தை எப்படி குறிப்போம்? H equal to five centimetre. என்ன கொடுத்தாங்களோ அதை எடுத்து எழுதியாச்சு. என்ன கேட்டிருக்காங்க? பரப்பளவு. எதோட பரப்பளவு? இணைகரத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு ஃபார்முலா எழுதிக்கலாமா? பிஹெச் சதுர அலகுகள். பியோட வேல்யூ பதினெட்டு பெருக்கல் ஹெச்சோட வேல்யூ அஞ்சு. பதினெட்டையும் அஞ்சையும் பெருக்குனா ஆன்சர் கிடைக்கும். எண் அஞ்சு நாற்பது, ஜீரோ மீதி நாலு, ஐ ஒன்று அஞ்சு, அஞ்சு கூட்டல் நாலு எவ்வளவு? ஒன்பது. அப்போ தொண்ணூறு சதுர என்ன அலகுங்க இருக்கு? சென்டிமீட்டர். சதுர சென்டிமீட்டர். அவ்வளவுதான். Very very easy. இதுல ரெண்டாவது கணக்கு, அடிப்பக்கம் எட்டு மீட்டர் கொடுத்துருக்காங்க, உயரம் கொடுக்கல. அப்ப இதை தான் கண்டுபிடிக்கணும். பரப்பளவு கொடுத்துருக்காங்க. பரப்பளவும் அடிப்பக்கமும் கொடுத்திருந்தா உயரம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ம் சரியா? என்ன கொடுத்துருந்தாங்களோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். அடிப்பக்கம் கொடுத்துருந்தாங்க, அடிப்பக்கம் பி இல்லையா? அப்ப அடிப்பக்கம் பி ஈக்குவல் டு எட்டு மீட்டர் அப்படின்னு எழுதிக்கணும். வேற என்ன கொடுத்துருந்தாங்க? பரப்பளவு. பரப்பளவு ஈக்குவல் டு ஐம்பத்தி ஆறு சதுர மீட்டர்னு கொடுத்துருந்தாங்க. அதையும் எடுத்து எழுதிட்டோம். பரப்பளவு ஐம்பத்தாறு இல்லையா? அந்த பரப்பளவோட ஃபார்முலா என்ன? பிஹெச். அப்ப பிஹெச் ஈக்குவல் டு ஐம்பத்தாறு. இந்த ஸ்டெப் புரிஞ்சுதா? பரப்பளவு ஐம்பத்தி ஆறு, அந்த பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னது? பிஹெச். அப்ப பிஹெச் ஈக்குவல் டு ஐம்பத்தாறு. இதுல இருந்து தெரிஞ்ச வேல்யூவை போட்டுக்கலாம். பியோட வேல்யூ கொடுத்துருந்தாங்க எட்டுன்னு போட்டாச்சு. ஹெச் தெரியாது, அதனால ஹெச் அப்படியே வச்சுக்கணும். ஈக்குவல் டு இந்த பக்கம் ஐம்பத்தாறு இருக்கு. என்ன கண்டுபிடிக்கணும்? ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஹெச் மட்டும் இந்த லெஃப்ட் சைடு இருக்கட்டும், மீதி எல்லாம் ரைட் சைடு கொண்டு போகணும். ஐம்பத்தி ஆறு இந்த பக்கம் பெருக்கலா இருந்தா அடுத்த பக்கம் என்னவா மாறும்? அது வகுத்தலா மாறும். எட்டு இருக்கு, டைரக்டா எட்டாம் வாய்ப்படுக்கே கேன்சல் பண்ணலாம். எட்டு ஏழு ஐம்பத்தி ஆறு. அப்போ ஹெச்சோட வேல்யூ எவ்வளவு? ஏழு மீட்டர். ரெண்டுல மூணாவது கணக்கு, அடிப்பக்கம் தான் கேட்குறாங்க. உயரம் பதினேழு மில்லி மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. பரப்பளவு இருநூற்றி இருபத்தி ஒன்று சதுர மில்லி மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு செஞ்ச சேம் மாடல் தான். இங்க பி கொடுத்துட்டு ஹெச் கேட்டாங்க, இங்க ஹெச் கொடுத்துட்டு பி கேட்குறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். செய்யலாமா? கணக்குல என்ன கொடுத்துருந்தாங்களோ அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கணும். உயரம் ஹெச் is equal to பதினேழு மில்லிமீட்டர், பரப்பளவு இருநூற்றி இருபத்தி ஒன்று சதுர மீட்டர். பரப்பளவுக்கு ஃபார்முலானது பிஹெச்.
அப்போது பிஹெச் ஈக்குவல் டு இருநூற்றி இருபத்தி ஒன்று. என்ன கொடுத்துருந்தாங்க? ஹெச். அப்போ ஹெச்சோட வேல்யூ போட்டுக்கலாம். பிஏ அப்படியே வச்சுக்கலாம். பி இன்டு ஹெச்சோட வேல்யூ செவன்டீன் பதினேழு ஈக்குவல் டு இருநூற்றி இருபத்தி ஒன்று. இப்போ இதோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் பி. அப்போ பி ஈக்குவல் டு இருநூற்றி இருபத்தி ஒன்று பை பதினேழு. தாராளமாக நீங்கள் டைரக்டாகவே பதினேழாம் வாய்ப்பாடு இதை கேன்சல் பண்ணிக்கலாம். இருநூற்றி இருபத்தி ஒன்று வகுத்தல் பதினேழு. இந்த மாதிரி பெரிய நம்பர்ஸால் டிவைட் பண்ணும்போது டேபிள்ஸ் தெரியாட்ட டேபிள்ஸ் நம்ம எழுதிக்கலாம். எழுதுனா ரொம்ப ஈஸியாக கணக்கு செய்யலாம். பதினேழு பெருக்கல் ஒன்று பதினேழு, பதினேழு ரெண்டால் பெருக்குனா முப்பத்தி நாலு, பதினேழு மூணால் பெருக்குனா ஐம்பத்தி ஒன்று, பதினேழு நாலாயிரம் பெருக்குனா அறுபத்தெட்டு. நம்ம ஈஸியாக பெருக்கலாம். பதினேழு பெருக்கல் அஞ்சு, இந்த ஏழு அஞ்சையும் பெருக்குங்க. ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு, மீதி மூணு இருக்கும் இல்லையா? ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு கூட்டல் மூணு எட்டு. ஸோ இந்த மாதிரி பெருக்கிட்டே போக வேண்டியதான். இப்போ வகுக்கலாமா? இருபத்தி ரெண்டை சேர்த்துடுங்க. எத்தனை முறை? ஒரு முறை பதினேழு இருக்குது. ஒரு பதினேழு பதினேழு. இருபத்தி ரெண்டில் பதினேழு போனால் அஞ்சு, அடுத்து இருக்க ஒன்று கீழே இருக்குன்னா ஐம்பத்தி ஒன்று. ஐம்பத்தொன்று எத்தனை முறை? மூணு முறை ஐம்பத்தி ஒன்று. அப்போது எவ்வளோ கிடச்சிச்சு? பதிமூணு. இங்கே என்னது? சதுர மில்லி மீட்டர். ஓகே, அப்போ எவ்வளவு மில்லி மீட்டர்? எவ்வளவு பேஸ் அடிப்பக்கம் எத்தனை அளவு? பதிமூணு மில்லி மீட்டர். ஓகேவா? மூணாவது கணக்கு. சுரேஷ் என்பவர் மாநில அளவிலான சதுரங்க போட்டியில் இணைகர வடிவிலான கேடயம் ஒன்றை வென்றார். அக்கேடயத்தின் பரப்பளவு எழுநூற்றி முப்பத்தி ஐந்து சதுர சென்டிமீட்டர் மற்றும் அடிப்பக்கம் இருபத்தி ஒன்று சென்டிமீட்டர் எனில் உயரம் காண்க. இங்க செஞ்சோம் பார்த்தீங்களா? இந்த மாடல் கணக்கு தான். இங்க கொஞ்சம் கதையா கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். என்ன விளையாட்டு? சதுரங்க விளையாட்டு. சதுரங்கன்னு தெரியும்ல, செஸ் காம்படிஷன்ல சுரேஷ் வந்து வின் பண்ணிட்டான். அவனுக்கு கேடயம் கொடுக்குறாங்க. என்ன ஷேப்ல இருக்காது? இணைகர ஷேப்ல. அதனுடைய என்ன கொடுத்துருக்காங்க? அடிப்பக்கமும் கொடுத்தாங்க, பரப்பளவும் கொடுத்துக்கிட்டு உயரம் கேட்குறாங்க. இதே மாடல் கணக்கு தான் பார்க்க பெருசா இருக்கும், ஆன்சர் ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருக்கும். செய்யலாமா? மூணாவது கணக்குல என்ன கொடுத்துருந்தாங்க? கேடயத்தின் அடிப்பக்கம் கொடுத்துருந்தாங்க. அடிப்பக்கம் பி ஈக்குவல் டு இருபத்தோரு சென்டிமீட்டர் கொடுத்ததை எழுதியாச்சு. வேற என்ன கொடுத்துருந்தாங்க? பரப்பளவு. பரப்பளவு ஈக்குவல் டு எழுநூற்றி முப்பத்தி ஐந்து சதுர சென்டிமீட்டர். இப்போ இந்த பரப்பளவோட ஃபார்முலா எழுதிக்கலாம். இந்த போல நம்ம நிறைய கணக்கு செஞ்சாச்சு. அப்போ பிஹெச் ஈக்குவல் டு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. பியோட வேல்யூவை போட்டுக்கலாம். பியோட வேல்யூ இருபத்தி ஒன்று, ஹெச் தெரியாது, அப்படியே போட்டுக்கலாம். ஈக்குவல் டு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. எது கண்டுபிடிக்கணும்? H. H is equal to எழுநூற்றி முப்பத்தஞ்சு பை இங்கே பெருக்கல அந்த அடுத்த பக்கம் வகுத்தலாக மாறும். இருபத்தி ஒன்று எந்த வாய்ப்பாடில் வரணும் கெஸ் பண்ணுங்க ஈஸியாக. மூணாம் வாய்ப்பாடில் இல்லையா? ஏழு மூணு இருபத்தி ஒன்று. அப்போது கீழே மூணால் வகுத்தோன்னா மேலேயும் மூணால் தான் வகுக்கணும். மூணால் வகுத்தோன்னா மூணாம் வாய்ப்பாடு சொல்லி பாருங்க. இங்கே ஃபஸ்ட்டு ஏழு இருக்குது. ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஏழு ஆறு போன மீதி ஒன்று. அதை பக்கத்தில் போட்டால் இது பதிமூணாயிரம். அப்போது நாலு மூணு பன்னிரெண்டு. இந்த பதிமூணில் பன்னெண்டு போனால் மீண்டும் மீதி ஒன்று, பக்கத்தில் போட்டால் பதினஞ்சு. மூணாம் வாய்ப்பாடு சொல்லி பார்க்கும்போது ஐ மூணு பதினஞ்சு. இப்போ மீண்டும் கீழே ஏழு இருக்குது. ஏழாம் வாய்ப்பாடுக்கு வகு வகுப்படும். ஓர் ஏழு ஏழு, இருபத்தொன்று பாருங்க. ஏழு மூணு இருபத்தொன்று. இருபத்தி நாலில் இருபத்தொன்று போனால் மீதி மூணு, பக்கத்தில் போட முப்பத்தஞ்சு. ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. அப்போ ஹெச்சோட வேல்யூ எவ்வளோ? முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர். ஸ்டெப் கணக்கு எல்லாமே பார்க்குறதுக்கு கணக்கு மட்டும் தான் பெருசாக இருக்கும். ஸ்டெப் எல்லாம் எப்படி நீங்கள் முந்தின கணக்குலாம் செஞ்சீங்களோ அது போல தான். நாலாவது கேள்வி, ஜானகி என்பவரிடம் உள்ள ஓர் இணைகர வடிவிலான துணியின் உயரமும் நீளமும் முறையே பனிரெண்டு சென்டிமீட்டர் மற்றும் பதினெட்டு சென்டிமீட்டர். மேலும் அதை நான்கு சமமான இணைகரங்களாக பிரித்து, அதாவது எப்படி பிரிக்கிறாங்கன்னா இணை பக்கங்களின் மைய புள்ளி வழியாக புதிய இணைகரத்தின் பரப்பளவு காண்க. ஃபர்ஸ்ட் ஒரு இணைகரம் வடிவில் ஒரு துணி இருக்கு, அதோடைய உயரமும் அதோடைய நீளமும் கொடுத்தாச்சு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதோடைய பரப்பளவை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அதன் பிறகு அதே இணைகரத்தை அதே துணியை நாலு சின்ன பீஸ் இணைகரமாக கட் பண்றாங்க. அப்போ ஒவ்வொரு இணைகரத்துடைய பரப்பளவு கேட்குறாங்க. நமக்கு கிடைச்ச மொத்த பெரிய இணைகரத்தோட பரப்பளவை நாலால டிவைட் பண்ணா ஒரு இணைகரத்துடைய பரப்பளவு கிடைக்கும். கரெக்டா? செஞ்சு பார்க்கலாமா? கொடுத்திருந்ததை எழுதியிருக்கிறேன். இணைகர வடிவ துணியின் உயரம் ஹெச் is equal to பன்னிரெண்டு சென்டிமீட்டர், அதோட நீளம் பி is equal to பதினெட்டு சென்டிமீட்டர். நீளம்தான் அடிப்பக்கம், சரியா? அப்போ பரப்பளவோட ஃபார்முலா எழுதிக்கலாம். பரப்பளவு ஃபார்முலா என்னது? பிஹெச் சதுர அலகுகள். பி எவ்வளவு? பதினெட்டு. ஹெச் எவ்வளவு? பன்னிரெண்டு. பெருக்கும்போது இடம் மாற்றி போட்டு பெருக்கினாலும் ஆன்சர் மாறாது, சரியா? அப்போது இந்த ரெண்டையும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? இரநூற்றி பதினாறு. பெருக்கல் உங்களுக்கு தெரியும் தானே? வேணா ஒரு முறை செஞ்சு பார்க்கலாமா?
பனிரெண்டு பெருக்கல் பதினெட்டு. ஃபர்ஸ்ட் இந்த எட்டால் எல்லாத்தையும் பெருக்கணும். எட்டு ரெண்டு பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, ஓர் எட்டு எட்டு, எட்டு கூட்டல் ஒன்று ஒன்பது, ஓ ரெண்டு ரெண்டு, இந்த ரெண்டுக்கு நேரே எழுதணும் இல்லையா? ஓ ரெண்டு ஒன்று, எல்லாத்தையும் கூட்டணும். ஆறு, ஒம்பதுக்கு ரெண்டு பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, ஒன்று கூட்டல் ஒன்று ரெண்டு, இரநூத்தி பதினாறு சதுர சென்டிமீட்டர். அந்த பெரிய என்ன ஷேப்பில் இருக்குது அந்த துணி, துணியை பாருங்களேன், துணி இந்த ஷேப்பில் இருக்குது. இந்த ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த இணைகர வடிவ துணியினுடைய பரப்பளவு இதுதான், இரநூற்றி பதினாறு சதுர சென்டிமீட்டர். இப்போ இந்த துணியை எப்படி பிரிக்கிறாங்க பாருங்க, இப்படி மைய புள்ளி வழியா இப்படி பிரிக்கிறாங்க, நாலா பிரிக்கிறாங்க. இப்போ இதுவும் நாலு இணைகரம் ஆயிருச்சு இல்லையா? இப்போ இதுல ஒன்னோடைய பரப்பளவு கேட்குறாங்க. நான்கு சமபாகங்களாக பிரித்தால் புதிய இணைகரத்தின் பரப்பளவு ஈக்குவல் டு இரநூற்றி பதினாறு மொத்தத்தை நாலால வகுத்தா போதும். இரநூற்றி பதினாறு வகுத்தல் நாலு செஞ்சு பார்க்கலாமா? இரநூற்றி பதினாறு வகுத்தல் நாலு சொல்லுங்க. ஐ நாலு இருபது, இருபத்தொன்னுல இருபது போன மீதி ஒன்று, பதினாறு, நா நாலு பதினாறு ஈக்குவல் டு ஐம்பத்தி நான்கு சதுர சென்டிமீட்டர். அடுத்த கேள்வி, கேள்வி அஞ்சு. ஓர் இணைகர வடிவிலான மைதானத்தின் உயரம் பதினான்கு மீட்டர், மேலும் அதன் அடிப்பக்க உயரத்தை விட எட்டு மீட்டர் கூடுதல் எனில், அதன் அடிப்பக்கம் உயரத்தை விட எட்டு மீட்டர் கூடுதல் எனில் மைதானத்தை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் பதினைந்து வீதம் எவ்வளவு செலவு ஆகும்? ஒரு மைதானம் இணைகர வடிவில் இருக்குன்னு சொல்றாங்க, அதோட உயரம் கொடுத்துருக்காங்க. அந்த நீளத்தை டைரக்டா கொடுக்கல, உயரத்தை போல எவ்வளவு கூட்டணும்? எட்டு. அப்போ பதினாலு கூட்டல் எட்டு போட்டாதான் இந்த அடிப்பக்கம் கிடைக்கும். அதோடைய பரப்பளவு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சுக்கணும். அதன் பிறகு அந்த இணைகர வடிவ அந்த மைதானத்தை சமப்படுத்த அதில் வேலை செய்யறதுக்கு ஒரு சதுர மீட்டருக்கு பதினஞ்சு ரூபாய் ஆகுதுன்னா மொத்தம் எவ்வளோ ரூபாய் ஆகுதுன்னு கேட்குறாங்க. செய்யலாமா? அஞ்சாவது கேள்வியில கொடுத்ததை எழுதலாம். இணைகர வடிவ மைதானத்தின் உயரம் ஹெச் ஈக்குவல் டு பதினான்கு மீட்டர், அடிப்பக்கம் பி இதை போல எட்டு கூட்டுனா கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ பதினாலு பிளஸ் எட்டு எவ்வளோ? இருபத்தி ரெண்டு மீட்டர் தான் இந்த அடிப்பக்கத்துடைய நீளம். பரப்புல ஃபார்முலா என்னது? பிஹெச் சதுர அலகுகள். பி எவ்வளவு இப்போ? இருபத்தி ரெண்டு. ஹெச் எவ்வளவு? பதினாலு. ரெண்டையும் பெருக்கி பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு பெருக்கல் பதினாலு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு எட்டு, எட்டு கூட்டல் ரெண்டு பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு, முந்நூற்றி எட்டு சதுர மீட்டர். இதுதான் அந்த இணைகர வடிவில் இருக்கக்கூடிய மைதானத்தினுடைய பரப்பளவு.
அப்புறம் என்ன பண்றாங்க? மைதானத்தை ஒரு சதுர மீட்டர் சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு ரூபாய் பதினைந்து. அப்போ மொத்தம் எவ்வளவு சதுர மீட்டர் இருக்கு? முன்னூத்தி எட்டு சதுர மீட்டர். தேர்ஃபோர் அப்படியானால் முன்னூத்தி எட்டு சதுர மீட்டர் சமன்படுத்த ஆகும் செலவு ஒன்று கொடுத்துட்டு இவ்வளவு கேட்கும்போது பெருக்கல் முன்னூத்தி எட்டு பெருக்கல் பதினஞ்சு. முன்னூத்தி எட்டை எதால பெருக்கணும்? பதினஞ்சால. எட்டு அஞ்சு நாற்பதுக்கு ஜீரோ, மீதி நாலு. அஞ்சு பெருக்கல் ஜீரோ ஜீரோ, இங்க ஒரு நாலு இருக்கு. ஐ மூணு பதினஞ்சு. தென் ஓர் எட்டு எட்டு, ஒன்று பெருக்கல் ஜீரோ ஜீரோ, ஓர் மூணு மூணு. எல்லாத்தையும் கூடலாமா? ஜீரோ. எட்டு கூட்டல் நாலு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று. அஞ்சு கூட்டல் ஒன்று ஆறு, மூணு கூட்டல் ஒன்று நாலு. நாலாயிரத்தி அறுநூத்தி இருபது செலவு இல்லையா? அதனால ரூபாயில தான் குறிக்கணும் செலவை. ரூபாய் நான்காயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய். கொள்குறி வகை வினாக்கள். ஆறாவது கேள்வி, அடுத்துள்ள பக்கங்கள் முறையே ஆறு சென்டிமீட்டர் மற்றும் ஐந்து சென்டிமீட்டர் கொண்ட இணைகரத்தின் சுற்றளவு. ஒரு பக்கம் ஆறுன்னா இன்னொரு பக்கமும் அதோடைய ஆப்போசிட் சைடு ஆறு. ஒரு பக்கம் அஞ்சுன்னா அதோட ஆப்போசிட் சைடு அஞ்சு. அப்ப இந்த நாலு பக்க அளவையும் கூட்டுனா இதோடைய சுற்றளவு கிடைக்கும். ஆறு பிளஸ் ஆறு பன்னிரெண்டு, பன்னெண்டு பிளஸ் அஞ்சு பதினேழு, பதினேழு பிளஸ் அஞ்சு இருபத்தி ரெண்டு. கரெக்டா? இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். ஏழாவது கேள்வி, பத்து மீட்டர் அடிப்பக்கத்தையும் ஏழு மீட்டர் உயரத்தையும் கொண்ட இணைகர ஒன்றின் பரப்பளவு. ரொம்ப ஈஸி இல்லையா? அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் பெருக்கினா போதும். அப்போ பத்து பெருக்கல் ஏழு எழுபது சதுர மீட்டர். இதுதான் ஆன்சர். கேள்வி எட்டு, ஐம்பத்தி இரண்டு சதுர மீட்டர் பரப்பளவும் நாலு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட இணைகரத்தின் அடிப்பக்க அளவு. இந்த மாடலை நிறைய கணக்கு செஞ்சிட்டோம். பரப்பளவு கொடுத்துருக்காங்க, உயரமும் கொடுத்துருக்காங்க, இன்னொரு அடிப்பக்க அளவை கேட்டிருக்காங்க. ஃபார்முலா படி பிஹெச் ஈக்குவல் டு ஐம்பத்தி ரெண்டு, அதாவது பரப்பளவு ஐம்பத்தி ரெண்டு. கரெக்டா? வேற என்ன கொடுத்துருக்காங்க? உயரம் கொடுத்துருக்காங்க. அடிப்பக்கம் கண்டுபிடிக்க போறோம். அப்போ பி இன்டு ஹெச் எவ்வளவு? நாலு ஈக்குவல் டு ஐம்பத்தி ரெண்டு. அப்போ பி ஈக்குவல் டு ஐம்பத்தி ரெண்டு பை நாலு, ஓர் நாலு நாலு, ஓர் நாலு நாலு, மீதி ஒன்றுங்க இருக்குமா? பன்னிரெண்டாயிரம். அப்போ எவ்வளவு? நாலாம் வாய்ப்பாடு கேன்சல் பண்ணும்போது நாலு மூணு பன்னிரெண்டு இல்லையா? பதிமூணு. அப்போ அடிப்பக்கம் எவ்வளவு? பதிமூணு சென்டிமீட்டர். ஒன்பதாவது கேள்வி, ஓர் இணைகரத்தின் அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும் மாற்றும்போது இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும்? இணைகரத்தின் அடிப்பக்கத்தை இரண்டு மடங்காகவும் உயரத்தை பாதியாகவும், அடிப்பக்கத்தை ரெண்டா பெருசு பண்ணிட்டாங்க, இருந்தது போல ரெண்டு மடங்கு. உயரத்தை அதில் பாதியாக்குனாங்க, உயரத்தை குறைச்சாங்க. அடிப்பக்கத்தை பாதி அளவு கூட்டிட்டு உயரத்தை பாதியளவு குறைச்சாங்க. இதனால பரப்பளவுல மாறுதல் ஏற்படுமா? ஏற்படாது. ஸோ மாறாது. இணைகரத்தின் பரப்பளவு எவ்வாறு மாறும்? மாறாது. பத்தாவது கேள்வி, ஓர் இணைகரத்தின் உயரம் எட்டு சென்டிமீட்டர், அதன் அடிப்பக்கம் உயரத்தை போல மூன்று மடங்கு. உயரம் எட்டு, அடிப்பக்கம் மூணு மடங்கு. அப்போ மூணு பெருக்கல் எட்டு, எண் மூணு இருபத்தி நாலு. பி எவ்வளவு? இருபத்தி நாலு. பி இருபத்தி நாலு, ஹெச் வந்து எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அதன் பரப்பளவு இருபத்தி நாலு பெருக்கல் எட்டு, இருபத்தி நாலையும் எட்டையும் பெருக்கினா கிடைக்கும். பெருக்கலாமா? இருபத்தி நாலு பெருக்கல் எட்டு, எண் நாலு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி மூணு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு மூணு பத்தொன்பது இருக்கா? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுர சென்டிமீட்டர். இந்த பயிற்சி முழுக்க இணைகரத்தின் பரப்பளவு பற்றியே தான் சுற்றி சுற்றி வருது. கணக்குகள் சின்ன கணக்கு பெரிய கணக்குன்னு எப்படி கொடுத்திருந்தாலும் இணைகரத்தின் பரப்பளவு கான்செப்டை நீங்கள் தரவு பண்ணிட்டீங்கன்னா அந்த கணக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கணக்குகளை நீங்கள் திரும்ப திரும்ப எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு இது எப்போவுமே மறக்காது. ஓகேவா? Okay students, all the best. Thank you.